ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மளுடைய Nakkeeran TNPSC டிப் சேனலில் 2026இல் நடக்கக்கூடிய Group 2 Group 4 எக்ஸாமுக்கு ஜிகேக்கு சிலபஸ் வைஸில் டெஸ்ட் பேட்ச் இன்னையிலேருந்து, அதாவது ஜனவரி 3ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து பைலிங்கல் இருக்கும். தமிழ், இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லையுமே கொஸ்டின் பேப்பர் இருக்கும். நீங்கள் தமிழ் மீடியம்னாலும் இங்கிலீஷ் மீடியம்னாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 30 டெஸ்ட்டு நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோங்க. ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு மெட்டீரியல் கொடுத்துருவோம். தமிழ், இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லையுமே உங்களுக்கு மெட்டீரியல் கொடுப்போம். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேங்க் வந்து ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு டாபிக் வைஸில் கொடுத்துருவோம். நீங்கள் என்ன டாபிக் படிக்கிறீங்கனாலும் அதுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேங்க் நம்ம உங்களுக்கு குரூப்பில் ஷேர் பண்ணிடுவோம். அதனால் உங்களுக்கு material, previous year question bank எல்லாமே இந்த டெஸ்ட் பேட்சில் உங்களுக்கு ஃப்ரீயாகவே கிடச்சிரும். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே கொஸ்டின் பேப்பர், ஆன்சர் கீ பிடிஎஃபாக உங்களுக்கு குரூப்பில் ஷேர் பண்ணிடுவோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டும் கொடுப்போம். ஓகேங்களா? இது எல்லாமே சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபீஸ் வந்து 400 ரூபாங்க. 400 ரூபாய்க்கு உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மெட்டீரியல் கிடச்சிரும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேங்க் கிடச்சிரும். அது மாதிரி டெஸ்ட்டுக்கான question paper, answer key, rank list எல்லாமே இந்த 400 ரூபாய்க்கு மொத்தமாக 30 டெஸ்ட்டுக்கும் சேர்த்து டோட்டலாக ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா 400 ரூபாங்க. ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர் வந்து 6381689547, இல்லைனா 790 48 44 399. இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் 400 ரூபா பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை நாங்கள் டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிப்போம். டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் நடக்குங்க. ஓகேங்களா? இந்த Test Schedule வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதேமாதிரி Model Que Paper வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அந்த test schedule, model question paper ரெண்டுமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டெஸ்ட் ஷெடியூலில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் பக்காவாக இருக்குங்க. ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே இப்போ டெஸ்ட் 1க்கு என்ன டாபிக், அது ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது, அதேமாதிரி டெஸ்ட்டு 2க்கு என்ன டாபிக், அது ஸ்கூல் புக்கில் எங்கே எங்கெல்லாம் இருக்குது, அது இல்லாமல் அவுட் சோர்ஸ்க்கான லிங்க் எல்லாமே இந்த ஷெடியூல் கூட உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ இதை நீங்கள் ரெஃபர் பண்ணிவிட்டு படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னாலும் நம்ம குரூப்பில் உங்களுக்கு ஸ்கூல் புக் இல்லை அப்படிங்கும்போது மெட்டீரியல் வந்து நாங்கள் குரூப்பில் ஷேர் பண்ணுவோம். அந்த மெட்டீரியலை நீங்கள் ஃபாலோ பண்ணியும் படிச்சுக்கலாம். ஓகேங்களா? அதனால் டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்கூல் புக் இல்லைனாலும் நம்மளுடைய பேட்சில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்ம மெட்டீரியல் கொடுத்துருவோம். அது இல்லாமல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேங்க் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இன்றைக்கி நைட்டுக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. GPay number, PhonePe number 6381689547, இல்லைனா 790 48 44 399. இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு 400 ரூபா பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. மாடல் கொஸ்டின் பேப்பர் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டெஸ்ட்டு ஷெட்யூலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பார்த்துட்டு பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் நைட்டுக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.